இந்திய ரயில்வே துறையில் பதினேழு மண்டலங்களும் அறுபத்தி ஒன்பது கோட்டங்களும் உள்ளன. நாடு முழுவதும் பதிமூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட ரயில்கள் இயக்கப்பட்டு வருகின்றன. நீண்ட தூரம் பயணம் செய்யும் மக்களின் முதல் தேர்வாக ரயில் உள்ளது. படுக்கை வசதி, ஏசி வசதி என பயணிகள் தங்களின் பயணத்தை வசதியாக மேற்கொள்ள ரயில் பயணம் உதவுகிறது. வருவாயை அதிகரிக்கும் வகையில் ஒன்றிய பாஜக அரசு அவ்வப்போது பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. ஏற்கனவே எக்ஸ்பிரஸ் ரயில்கள் ஒன்றிய பாஜக அரசு வருவாயை அதிகரிக்கும் நோக்கில் வரி விதிப்பு, பிரீமியம் கட்டணம் என பல்வேறு வகையில் வருவாயை அதிகரிப்பதற்கான பல்வேறு வழிகளில் ஈடுபட்டு வருகிறது. கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நரேந்திர மோடி பிரதமராக பதவியேற்ற பிறகு அதே ஆண்டு ஜூன் மாதத்தில் ரயில் கட்டணம் மற்றும் சரக்கு போக்குவரத்து கட்டணங்களை அதிரடியாக உயர்த்தியது. ரயில் கட்டணங்கள் பதினான்கு புள்ளி இரண்டு சதவீதம் உயர்த்தப்பட்டன. இதேபோல் ரயில் சரக்கு போக்குவரத்து கட்டணமும் ஆறு புள்ளி ஐந்து சதவீதம் அதிகரிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ரயில்வே பட்ஜெட்டில் சரக்கு போக்குவரத்து கட்டணம் மீண்டும் உயர்த்தப்பட்டது. நேரடியாக மட்டுமின்றி பிரீமியம் கட்டண ரயில் சேவைகளை அறிமுகம் செய்தும் மறைமுகமாக கட்டணம் உயர்த்தப்பட்டது. சில பகுதிகளில் கொரோனா பரவலுக்கு பிறகு பயணிகள் ரயில்கள் எக்ஸ்பிரஸ் ரயில்களாக மாற்றப்பட்டது மறைமுக கட்டண உயர்வுக்கு வழிவகுத்தது. இந்நிலையில் கொரோனாவுக்கு பிறகு முதன்முறையாக ரயில் கட்டணத்தை உயர்த்தி ஒன்றிய அரசு உத்தரவிட்டுள்ளது. ரயில்களில் சாதாரண இரண்டாம் வகுப்பில் பயணிக்க ஐநூறு கிலோமீட்டர் வரை கட்டண உயர்வு இல்லை. ஐநூறு கிலோமீட்டருக்கு மேல் இரண்டாம் வகுப்பு டிக்கெட் கட்டணம் கிலோமீட்டருக்கு அரை காசு உயர்த்தப்பட்டுள்ளது. மெயில் எக்ஸ்பிரஸ் ரயில்களில் சாதாரண வகுப்பில் பயணிக்க கட்டணம் கிலோமீட்டருக்கு ஒரு காசு எனவும், அனைத்து ரயில்களிலும் ஏசி பெட்டிகளில் பயணிக்க கட்டணம் கிலோமீட்டருக்கு இரண்டு காசு எனவும் உயர்த்தப்பட்டுள்ளது. முன்பதிவில்லா சாதாரண பெட்டிகளுக்கு ஐநூறு கிலோமீட்டர் வரை கட்டண உயர்வு இல்லை. ஐநூற்று ஓர் கிலோமீட்டரிலிருந்து ஆயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் வரை ஐந்து ரூபாயும், ஆயிரத்து ஐநூற்று ஒரு கிலோமீட்டரிலிருந்து இரண்டாயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் வரையில் பத்து ரூபாயும், இரண்டாயிரத்து ஐநூற்று ஒரு கிலோமீட்டரிலிருந்து மூவாயிரம் கிலோமீட்டர் வரையில் பதினைந்து ரூபாயும் கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. படுக்கை வசதி கொண்ட பெட்டிகளுக்கும் முதல் வகுப்பு பெட்டிகளுக்கும் கிலோமீட்டருக்கு அரை பைசா வீதம் உயர்த்தப்பட்டுள்ளது. குளிர்சாதன வசதி இல்லாத மெயில் மற்றும் எக்ஸ்பிரஸ் ரயில்களில் இரண்டாம் வகுப்பு படுக்கை வசதி கொண்ட பெட்டிகளுக்கு ஐநூறு கிலோமீட்டருக்குள் இருந்தாலும் கட்டண உயர்வு கணக்கிடப்படும். அதன்படி கிலோமீட்டருக்கு ஒரு பைசா உயர்த்தப்பட்டுள்ளது. மெயில் எக்ஸ்பிரஸ் ரயில்களில் ஏசி வசதியுடைய பெட்டிகளில் பயணம் செய்வதற்கு கிலோமீட்டருக்கு இரண்டு பைசா உயர்த்தப்பட்டுள்ளது. மாற்றியமைக்கப்பட்ட ரயில் கட்டணம் ராஜ்தானி, சதாப்தி, டொரண்டோ, வந்தே பாரத், அந்தியோதயா உட்பட பல்வேறு உயர் வகுப்பு மற்றும் சிறப்பு ரயில்களுக்கும் பொருந்தும். இந்த கட்டண உயர்வு இன்று முதல் அமலுக்கு வந்துள்ளது. சென்னையிலிருந்து மதுரைக்கு சாதாரண படுக்கை வசதி கொண்ட பெட்டிகளில் முன்னூற்று பதினைந்து ரூபாய் கட்டணம் வசூலிக்கப்பட்ட நிலையில் இன்று முதல் முன்னூற்று இருபது ரூபாய் செலுத்த வேண்டும். சென்னையிலிருந்து திருச்சிக்கு இருநூற்று நாற்பத்தி ஐந்து ரூபாயாக இருந்த ரயில் கட்டணமானது இருநூற்று நாற்பத்தி ஒன்பது ரூபாயாக அதிகரிக்கப்பட்டுள்ளது.
சென்னை கோவை இடையே இதற்கு முன்பு முன்னூற்று இருபத்தி ஐந்து ரூபாய் வசூலிக்கப்பட்ட நிலையில் இன்று முதல் முன்னூற்று முப்பது ரூபாயாக உயர்ந்துள்ளது. சென்னையிலிருந்து திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடிக்கு சாதாரண படுக்கை வசதி கொண்ட பெட்டிகளில் முன்னூற்று தொன்னூற்று ஐந்து ரூபாய் கட்டணம் வசூலிக்கப்பட்ட நிலையில் இன்று முதல் நானூற்று இரண்டு ரூபாய் செலுத்த வேண்டும். இதேபோல் சென்னை முதல் கன்னியாகுமரி வரை சாதாரண படுக்கை வசதி கொண்ட ரயில் பெட்டிகளில் பயணிப்பதற்கான கட்டணம் நானூற்று பதினைந்து ரூபாயிலிருந்து நானூற்று இருபத்தி மூன்று ரூபாயாக அதிகரித்துள்ளது. சென்னையிலிருந்து நாகர்கோவில் செல்வதற்கு நானூற்று இருபத்தி ஐந்து ரூபாயாக இருந்த ரயில் கட்டணம் இன்று முதல் நானூற்று முப்பத்தி மூன்று ரூபாயாக உயர்ந்துள்ளது. சென்னை முதல் சேலம் வரையிலான ரயில் பயணத்திற்கு இருநூற்று ஐம்பத்தி ஐந்து ரூபாயாக இருந்த கட்டணம் தற்போது இருநூற்று ஐம்பத்தி ஒன்பது ரூபாயாக அதிகரித்துள்ளது. சென்னையிலிருந்து பெங்களூருவுக்கு சாதாரண படுக்கை வசதி கொண்ட பெட்டிகளில் இருநூற்று அறுபது ரூபாய் கட்டணம் வசூலிக்கப்பட்ட நிலையில் இன்று முதல் இருநூற்று அறுபத்தி ஒன்பது ரூபாய் செலுத்த வேண்டும். குளிர்சாதன வகுப்பு பெட்டிகளுக்கு கிலோமீட்டருக்கு இரண்டு பைசா வீதம் ரயில் கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. உதாரணமாக சென்னை திருநெல்வேலி இடையே மூன்றாம் வகுப்பு ஏசி பெட்டிக்கு ஆயிரத்து நாற்பது ரூபாய் பழைய கட்டணம் என்றால் இனி ஆயிரத்து ஐம்பத்தி மூன்று ரூபாய் செலுத்த வேண்டும். இதேபோல் சென்னையிலிருந்து நாகர்கோவிலுக்கு மூன்றாம் வகுப்பு ஏசி பெட்டியில் பயணிக்க இதுவரை ஆயிரத்து நூற்று பத்து ரூபாய் வசூலிக்கப்பட்ட நிலையில் இனி ஆயிரத்து நூற்று இருபத்தி ஐந்து ரூபாய் செலுத்த வேண்டும். ரயில் கட்டண உயர்வு நடுத்தர மக்களை பாதிப்புக்கு உள்ளாக்கும் என வேதனை தெரிவித்துள்ளனர். ரயில்களிலும் ரயில் நிலையங்களிலும் உள்கட்டமைப்புகளை சரி செய்வதை விடுத்து ஒன்றிய அரசு பயணிகளை சிரமத்துக்கு ஆளாக்குகிறது என்றும் பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
இப்போது ஏசி சேர் காரில் தான் போகிறேன். பட் அதில் கூட ஃபெசிலிட்டி ஒன்றும் கிடையாது. டாய்லெட்லாம் சரியாக இல்லை, அதை ஒன்றும் கவனிக்க மாட்டேங்கிறாங்க. அது மாதிரி ஃபுட்டு வந்து கூட ட்ரெயினில் சப்ளை பண்ணுற ஃபுட்டெல்லாம் சரியில்லை. So we will buy outside only, we are not buying in train at all. Middle class பீப்புளுக்கெலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த ரயில்வே நிர்வாகம் எதான பண்ணணும். ஃபேரை குறைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கள். சீனியர் சிட்டிசனுக்கு இப்போ லாஸ்ட் முன்ன மாதிரி fifty percent forty percent concession கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
யூஸ்வலாக ரயில்வேல வந்து சீனியர் சிட்டிசனுக்கு வந்து கன்செஷன் இருக்கும். இப்போ அந்த கன்செஷனை வந்து கொரோனா பீரியட்லேருந்து எடுத்துட்டாங்க. ஆக்சுவலாக வந்து இந்த சமயத்தில் தான் அவங்க கன்செஷன் கொடுக்கணும். ஆனால் இந்த சமயத்தில் கன்செஷன் எடுத்துட்டாங்க. அது ஒரு பெரிய மைனஸாக இருக்குது. இன்னொன்று வந்து ரயில்வே கட்டணம் உயர்த்தினது வந்து முதல்ல பேசிக் வசதியே கிடையாது. செங்கோட்டை மாதிரி சின்ன சின்ன ஊர்லலாம் கூட லிஃப்ட் இருக்குது, அது இருக்குது. வேறு இடங்கள்லாம் நிறைய இடங்கள்ல வந்து வசதியே கிடையாது. அதெல்லாம் வந்து இம்ப்ரூவ் பண்ணாமல் வெறும் விலை ஏற்றுறது வந்து சரி கிடையாது.
ரயில் கட்டண உயர்வும் குறைந்து வரும் சாதாரண வகுப்பு பெட்டிகளும் ரயில் பயணிகளின் மகிழ்ச்சியை களவாடியுள்ளது. ஏற்கனவே விலைவாசி உயர்வு முதல் சிலிண்டர் விலை உயர்வு வரை நடுத்தர குடும்பங்கள் அல்லல் பட்டு கொண்டிருக்கும் நிலையில் ரயில் கட்டண உயர்வை திரும்பப் பெற வேண்டும் என்பதே அனைத்து தரப்பினரின் கோரிக்கையாக உள்ளது.